தன் மகன்தான் விநாயகர் என்று தெரியாமல் சிவனுக்கும் விநாயகருக்கும் மோதல் உண்டானது பார்வதிக்கு வருத்தம் அளிக்கச் செய்தது. பார்வதியை சமாதானம் செய்ய தனக்கு இன்னொரு சக்தி வாய்ந்த குழந்தை தருவதாக வாக்குறுதி கொடுத்தார். அதனால் தன் நெற்றிக்கண்ணில் இருக்கும் அக்னியிலிருந்து கங்கையில் 6 தெய்வீக அணுக்களாய் தோன்றினார்கள். அந்த தெய்வீக அணுக்கள் 6 குழந்தைகளாக மாறினார்கள். அந்த 6 குழந்தையையும் கார்த்திகை பெண்கள் என்பவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். சிவனும் பார்வதியும் தன் குழந்தையான முருகனை கைலாயத்திற்கு அழைத்து வர முடிவெடுத்தார்கள். அதனால் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளை ஒரே குழந்தையாக மாற்றி தன்னிடம் இருக்கும் சக்தியை அந்த குழந்தைக்கு கொடுத்தார். பிறகு சிவனும் பார்வதியும் தன் முருகனை கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த 6 குழந்தை ஒரே குழந்தையாக மாற்றி தன்னிடம் இருக்கும் சக்தி வாய்ந்த வேலை கொடுத்தனால தான் நாம் கந்தசஷ்டி என்று கூறுவோம். பொதுவாக ஐப்பசி மாதத்தில் வரும் கந்தசஷ்டி என்று நாம் முருகருக்கு விரதமிருந்து நம் வேண்டுதல்கள் வைத்தால் அது நிச்சயமாக நிறைவேறும்.